எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமை சகோதரர்களே, இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டுடைய சார்பில் புதிதாக வெளியிடப்படக்கூடிய நூல்தான் நபித்தோழர்களின் பள்ளிக்கூடம். நபித்தோழர்களின் பள்ளிக்கூடம் என்றால் என்ன? இது ஒரு புதிய கருத்தாக, தலைப்பாக இருக்கிறது. ஒரு பள்ளிக்கூடம் என்றால் நாம் என்ன செய்வோம்? பள்ளிக்கூடத்திலிருந்து கற்றுக்கொள்வோம். இப்போ நபித்தோழர்களுடைய வாழ்விலிருந்து மொத்தமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பது குறித்து தான் பேசுகிறது. இது உண்மையில் ஏனைய நபித்தோழருடைய வரலாற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட கோணத்தில் எந்த நபித்தோழருடைய வாழ்க்கை குறித்து முழுமையாக பேசக்கூடிய அல்லது முழுமையான ஒரு சஹாபியுடைய வாழ்க்கையை எடுத்து வைத்து பேசக்கூடிய புத்தகம் அல்ல. ஒட்டுமொத்தமாக நபித்தோழர்களுடைய வாழ்விலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன என்று ஒரு பறவை பார்வை பார்த்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஏனைய ஒரு தலைவருடைய சிஷ்யர்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், அல்லது தோழர்களாக இருக்கலாம், இவர்களுக்கும் நபித்தோழர்களுக்குமான வேறுபாடு என்ன என்பதை குறித்து பேசக்கூடிய ஒரு நூல்தான் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி அடைவீர்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அது ஏன் அப்படி சொன்னாங்க? இப்போ எந்த ஒரு சஹாபியை நீங்க பின்பற்றினாலும் அப்படித்தான் இருந்தார்களாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்போ அவர்களுடைய தோழர்களை நீங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய உலகத்தில் தோன்றிய தலைவர்களுக்கு வந்து நிறைய தோழர்கள் இருந்திருக்கிறார்கள், மாணவர்கள் இருந்திருக்கிறார்கள், சிஷ்யர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு தலைவர் இறந்த பின்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை, அடிதடி, வெட்டு, குத்து, ஓன் சொத்தை அந்த சொத்தை எப்படி பிரிக்கிறது, இந்த மாதிரி ஃபித்னாக்கள் தான் குழம்பிட்டு இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பின்பு அந்த அவர்கள் உருவாக்கிய அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை, இந்த ஷரியத்தை இந்த தோழர்கள் எப்படி கட்டி காப்பாற்றினார்கள் என்று பாருங்கள். நீங்கள் மிக ஆச்சரியமான ஒரு செய்தி எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி காலத்துல வந்து ரோமர்களுக்கு எதிராக ஒரு படையை அனுப்ப வேண்டும் என்று பெருமானார் முடிவெடுத்திருந்தாங்க. வஃபாத் ஆயிட்டாங்க. அப்போ வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடுத்ததாக ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார்கள். அப்போ ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஒரு வார காலகட்டத்திலேயே ஒசாமா இப்னு ஸைதுடைய தலைமையில் மீண்டும் அந்த படையை அனுப்புகிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு உயிருக்கு மேலான ஒரு தலைவர், அது நபி, அதுவும் தங்களுடைய ஈருலக ரட்சகர் என்று கருதப்படக்கூடிய ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானா, ஒரு தலைவர்கள் இங்கே நம்ம ஊர்ல வஃபாத்தானா பாருங்க, போஸ்டர் அல்லது பொது சொத்தை சேதமடை சேதமாக்குறது, அடிக்கிறது, உடைக்கிறது, குத்துறது, கண்ணில் காண்றவனை அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அல்லது அழுது புலம்பி சோகத்திலேயே மாத கணக்கில் நாட்களை கடத்துவார்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த போதும் மதீனமா நகரமே தலைகீழாக மாறியதுதான், சோகத்தில் மூழ்கினார்கள் தான். ஆனால் அந்த சோகத்தில் அவர்கள் இருக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரணித்து ஒரு வார காலத்திலேயே அந்த சஹாபாக்கள் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பிட்டாங்க. போர், எதிரிகளுக்கு எதிராக போர் செய்வதற்கு படை அனுப்புகிறார்கள். அப்ப அந்த அதுதான் பார்க்கிறோம் வந்து எப்படின்னா, ரோமர்கள் உசாமா இப்னு ஸைதுடைய படை அங்கே சென்ற போது ரோமர்கள் சொன்னார்களாம், என்ன மனிதர்கள் இவர்கள், சஹாபாக்களை பார்த்து, என்ன மனிதர்கள் இவர்கள், நேற்றுதான் அவர்களுடைய தலைவர் இறந்திருக்கிறார், இன்று ஒரு படையை அனுப்பி நம்மை வெற்றி கண்டு வெற்றி முகத்தோடு மதீனாவுக்கு திரும்பி செல்கிறார்கள், என்ன தோழர்கள் இவர்கள் என்று ஆச்சரியப்பட்டாராம். அப்போ இந்த மாதிரி வந்து ஏன் மற்ற மக்களிலிருந்து எப்படி நபித்தோழர்கள் வேறுபட்டு படுகிறார்கள் என்பதை குறித்து பேசக்கூடிய ஒரு நூலாகத்தான் இந்த நூல் இருந்திருக்கிறது. முற்றிலும் வேறுபட்ட கோணத்தில் அவர்களை, அவர்களுடைய வாக்குறுதி, அவருடைய லட்சியம், அவருடைய சிந்தனை சுதந்திரம். இப்போ சிந்தனை சுதந்திரம் பாருங்க, வந்து சஹாபாக்கள் எப்படி சிந்தனை சுதந்திரம் கொண்டவர்களாக இருந்தார். இன்னைக்கு வந்து நான் ஒரு கருத்தை சொல்றேன் அப்படின்னா அந்த கருத்தை ஒரு ஆள் ஏற்றுக்கலைன்னா உடனே அவங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புதல், அல்லது என்னட்ட பவர் இருந்துச்சுன்னா, என்னட்ட அதிகாரம் இருந்தது என்றால் அவர்களை தரைமட்டமாக்குதல், ஒன்றுமில்லாமலாக்குதல், இப்படிலாம் எதுவுமே நடக்கல. உங்க அப்பா வாழையடி வாழையாக அவர்களும் வேறொரு சிந்தனை இருந்தார்கள், ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த சிந்தனை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப சிந்தனை சுதந்திரம் அவர்கள்ட்ட இருந்துச்சு, யாருமே அங்கே எதுக்கவே இல்லை. அது நீங்க வாக்குறுதி கொடுக்குற அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த இதை பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி அதாவது உயிரை கொடுத்தும் வாக்குறுதியை பேணக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய இறுதி காலத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு ஆளை அனுப்புறாங்க, மரண தருவாயில கிடக்குறாங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். நீங்கள் விரும்பினால் எங்க வீட்டில் ஒரு ஒருவர் அடக்கம் செய்யப்படுவதற்கான இடம் காலியா இருக்கு, வருவீங்களா, உங்களை அடக்கம் செய்யட்டுமா என்று கேட்கிறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ், அபூபக்கர், உமர் மூன்று பேரும் அடக்கம் செய்யப்பட்ட அந்த அறையில் மீண்டும் ஒருவர் அடக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு வேணான்றாங்க. யோசிச்சு பாருங்க, அகில உலகத்துடைய ரட்சகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் அடக்கம் செய்யப்படுவது என்பது எவ்வளோ அருமையான ஒரு வாய்ப்பு. இப்போ ஏன் கேட்குறாங்க வேணான்னு சொன்னபோது அன்னை ஆயிஷா கேட்குறாங்க, ஏன் அப்படின்னா என்னுடைய நண்பருக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன், அவர் எங்கு அடக்கம் செய்யப்படுவாரோ அந்த இடத்தில் தான் நான் அடக்கம் செய்யப்படுவேன் என்று அப்புறம் சொல்லி ஜன்னத்துல் பக்கி என்ற பொது மையவாடியில் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அப்போ இந்த அளவு தூரம், அப்போ இந்த மாதிரி வேறுபட்ட கோணத்தில் வந்து ஏனைய இப்போ மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோழர்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய தோழர்களை அழைக்கிறாங்க, வாங்க சண்டைக்கு போகலான்னு சொல்லிட்டு, நீ போய் சண்டை போட்டு வா அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நீங்க போங்க அல்லாஹ் போய் சண்டை போட்டு வந்து சொல்லுங்கன்ட்டு. இங்கே பத்ரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க வாங்கன்ற போது தோழர்கள் என்ன சொன்னார்கள், ஒரு கடல் குறுக்கிட்டு அந்த கடலில் நீங்கள் குதித்தால் ஏன் குதிக்கிறீர்கள், எதற்கு குதிக்கிறீர்கள் என்று கூட நாங்கள் கேட்க மாட்டோம், தயாரா இருப்போம்னு சொல்லிட்டு எங்களை கூட்டிட்டு போங்க யார சொல்லலாம். அப்ப இந்த அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள் ஏனைய மக்களிலிருந்தே டோட்டல் என்டையர் டிஃபரண்ட், முற்றிலும் வேறுபட்டிருந்தார்கள் என்று சொல்லப்படும். அதே மாதிரி அதாவது அடிமைத்துவத்திலிருந்து விடுதலை, மக்களுடைய இவங்க நாடை பிடிச்சாங்க ஆட்சியை பிடிச்சாங்க என்பதல்ல, மக்களுக்கு அடிமைத்துவத்திலிருந்து அநீதியிலிருந்து விடுதலை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் இவர்கள் ஆட்சிகளை பிடித்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய முற்றிலும் வேறுபட்ட ஒரு நூல்தான் நபித்தோழருடைய நபித்தோழர்களின் பள்ளிக்கூடம். ஐஎஃப்டி நிறுவனத்தார் புதிதாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நூலை வாங்கி வாசித்து பயன்பெறுமாறு வாசகர்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.